விளக்கு தியானம் செய்யும் முறைகள் மற்றும் அதன் பலன்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம். இதன் மற்றொரு பெயர் திரடடக. இது ஒரு யோகா கலை. இது உங்கள் கண்களை அழகுடனும் பளபளவென்றும் வைக்கும். இது கண்களுக்கான ஒரு சிறந்த பயிற்சி. இந்த திரடடக தான் விளக்கு தியானம் என்கிறோம். இருட்டில் ஒரு விளக்கின் முன்னால் தியான கோலத்தில் சற்று தள்ளி அமர வேண்டும். பின் ஒரு 10 நிமிடம் உற்று நோக்க வேண்டும். கண்களை இமைக்கக்கூடாது. சாதாரணமாக பார்த்தால் போதும். இதற்காக ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டாம். இதை 3 தடவை திரும்பி திரும்பி செய்யுங்கள். பிறகு ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இந்த பயிற்சி தினமும் அதிகாலை 4 to 6 மணி மற்றும் சாயங்காலம் 5 to 6 மணி இல்லை 7 மணி வரைக்கும் செய்து விட்டுவாங்க. அப்பொழுது தான் இதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆரம்பத்தில் இது செய்யும் போது கண்களில் நீர் பெருகும், சற்று கடினமாகத்தான் இருக்கும். இறைவன் மீது உங்கள் மனதை வைத்து அந்த இறைவனாக தீபச்சுடரை பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த தியானத்தின் மகிமையை உணர முடியும். இதன் நன்மைகளை பார்த்தால் நல்ல கவனமும் புத்தி கூர்மையும் ஏற்படும். நீங்கள் இருட்டில் விளக்கேற்றி சற்று நேரம் உற்று நோக்குவதன் மூலம் உங்களது கண் விளக்கை தவிர வேறு எங்கும் பார்க்காது. இதனால் கவன சிதறல் ஏற்படாமல் ஒரே நோக்கமாக விளக்கை உற்று நோக்கியே இருப்பீங்க. இதனால் உங்களது எண்ணங்கள் அடங்கி இருப்பதை நீங்கள் உணரலாம். உங்கள் முழு கவனமும் விளக்கை தவிர வேறு எதிலும் இருக்காது. மனம் அமைதி ஏற்படும். ஆழ்மனம் தூண்டும் விதமாக இது பலன் தரும். உங்கள் ஆழ்மனதின் சக்தி அதிகரிக்கும். இதனால் நீங்கள் மௌனத்தில் இருந்தபடி அனைத்தையுமே அடைவீங்க. இதை நீங்கள் தினம் செய்து வந்தால் நாளடைவில் இந்த கவனம் வெளியிலும் பரவி நீங்கள் வீட்டிலும் மற்றும் வேலை செய்யும் இடத்திலும் உங்களால் கவன சிதறல் ஏற்படாமல் காரியத்தை கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். அடுத்து இந்த பயிற்சி கண்களில் உள்ள அழுக்குகளை நீக்கி இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். இதனால் கண்களுக்கு இரத்த ஓட்டம் அதிகரித்து தேங்கி இருக்கும் கெட்ட ரத்தத்தெல்லாம் நீக்கி தூய ஆக்சிஜன் கொண்ட ரத்தத்தை கண்களுக்கு தரும். இதனால் கண்கள் பளிச்சென்று இருக்கும். மேலும் கண்களில் உள்ள எரிச்சல், சூடு, கட்டிகள் போன்ற சீரற்ற தன்மையை சீர் செய்யும். தெளிவான கண் பார்வை கிடைக்கும். மேலும் பயிற்சி செய்யும் பொழுது கண்களையும் நம்முடைய ஆறா சக்தி உடலையும் தூய்மைப்படுத்தும். இதனால் உங்களுக்கு அமைதி மற்றும் தெளிவு பற்றிய ஆழமான உணர்வுகளை உங்களுக்கு வழங்கும். உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்யும் பிரச்சனைகளில் விடுபட்டு புதிய ஒளியை நீங்கள் அனுபவிக்கலாம். அடுத்து ஆற்றலை புதுப்பிக்கிறது. ஒரு தடவை நம்ம ஆறாசக்தி உடல் சுத்திகரிக்கப்பட்டு விட்டால் நமது கண் பார்வையின் சக்தி அதிகரிக்கும் தன்மையை நம்ம உணரலாம். அதாவது நமது கண்களில் தெய்வீக பார்வை பொருந்திருக்கும். இதன் விளைவாக நம்முடைய தன்னம்பிக்கை உயரும். நாம் முன்பை விட இப்பொழுது பார்க்கும் விதம் அனைத்துமே வித்தியாசமாக பார்க்க தொடங்குவோம். ஒரு ஆழ்ந்த மனநிலை உருவாக்கும். அதாவது ஆழ்மனதின் சக்தி அதிகரிக்கும், மனப்பக்குவம், மனபலம் அதிகரிக்கும். மற்றும் நாம் நமக்கு பிடித்த லட்சியத்தை பற்றி எந்த தயக்கமும் இல்லாமல் செய்ய தொடங்குவோம். இதனால் உங்களுக்கு உங்களது திறமை மற்றும் ஆற்றல் மீதும் எந்த சந்தேகமும் வராது. தோற்றுவிடுமோ என்ற பயம் ஒருபோதும் இருக்காது. ஒரு புதிய உற்சாகத்திலே எப்போதுமே இருப்போம். மிகவும் எளிமையான மற்றும் பல நன்மைகள் உள்ள தியான பயிற்சி. ஸோ மிஸ் பண்ணாமல்.